இங்கே சில அம்மாக்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்போம்.
போயிட்டாங்க.
கோயில் பகுதியில். சரி தாயே வணக்கம். அம்மாவுடைய பேர் என்ன?
ஜோதி அம்மா,
ஜோதி அம்மா. எந்த ஊரு?
மங்களாபுரம்.
மங்களாபுரம். மங்களாபுரம்னா எவ்வளோ தூரம் இங்கே இருந்து?
இந்த தாமரைப்பட்டி சொல்கிறாங்களே, கிழக்கு.
தாமரைப்பட்டி அந்த பக்கம் இல்லையா? சரி, அந்த காலத்தில் என்ன படிச்சீங்க நீங்கள்?
நாங்கள் படிக்கல,
பள்ளிக்கூடம் போகலையா? ஆ சரி. அப்போது அடுத்து என்ன வேலை பார்த்தீங்க?
விவசாயத்து வேலையெல்லாம் பார்ப்போம்.
விவசாய விவசாய பணி. சொந்த நிலங்கள் இருந்ததா?
அதெல்லாம் இல்லாமல் தான் கூலி வேலைக்கு தான் போவோம்.
கூலி வேலை தான் இல்லையா? முன்னால் என்ன வேலைக்கு போனீங்க? அப்போ என்ன சம்பளம்? முதல் வாங்கின சம்பளம் எவ்வளவு?
மொதல் ஒன்றே கால் ரூபாய்க்கு களை எடுப்போம்.
முதல்ல ஒன்னே கால் ரூபா. எத்தனை வருஷத்துக்கு முன்னால்?
ஏதோ முப்பது வருஷம்.
முப்பது வருஷத்துக்கு முன்னால். ஒரு ரூபா இருபத்தஞ்சி, ஒன்னே கால் ரூபா, ஒரு ரூபா இருபத்தஞ்சி பைசா. சரி, அடுத்து லாஸ்ட்டாக நீங்கள் வேலை பார்க்கும்போது எவ்வளோ சம்பளம் வாங்கினீங்க?
இப்போ என்ன வாங்குறாங்க, போக முடியலை.
போக முடியல. இல்லை, நீங்கள் இப்போ வேலைக்கு போய் எத்தனை வருஷம் ஆச்சு லாஸ்ட்டாக முடிச்சு?
அஞ்சு வருஷம்
அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அந்த வேலை முடிக்கிற நேரத்தில் எவ்வளோ சம்பளம் வாங்கினீங்க?
அப்போ எல்லாம் வாங்கினோம். அது ஏக்கருக்கு நடவுக்கெல்லாம் ஆயிரரூவா கொடுத்தாங்க.
எவ் எவ்வளோ வாங்கினீங்க? ஆ, நடவுக்கு ஆயிரம் ரூபா ஒரு ஏக்கருக்கா?
ம், ஒரு ஏக்கரு.
ஒரு ஏக்கருக்கு நாலு பேரா நடுவியாளா? ஒரு ஏக்கரு
அப்போ அஞ்சு பேர் நடுவோம்.
அஞ்சு பேர் ஒரு ஏக்கர் நடுவியா? அப்போ இருநூறுவா தான் கிடைக்கும் ஒரு நாள்.
ம் ம் நேரம் ஆயிரும் காலையில் வாங்க.
இருநூறுவா. ஆ, வேலை தொடங்கிய நேரத்தில் ஒன்றே கால் ரூபா, வேலையை முடிக்கிற நேரத்தில் இருநூறுவா. அந்த அளவு கஷ்டப்பட்டு இல்லையா?
ம்
சரி, குடும்ப தலைவர் என்ன வேலை பார்த்தாரு?
அவர் சம்சாரி வேலை தான், சம்சாரி வேலை தான் பார்ப்பார்.
ஆ, சம்சாரியா? சம்சாரின்னா
வரப்பு வெட்ட, வாய்க்கால் வெட்ட, நாற்று கட்ட, ம்
அதான் சம்சாரி அப்படியா? ஓ, அந்த மாதிரி விவசாய வேலை எல்லாம் பார்ப்பார் இல்லையா?
விவசாயம்.
சரி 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 சரி.
போயிட்டார். ஒரு போய் மூணு வருஷம் ஆச்சு.
அந்த காலத்தில் உள்ள நடைமுறைக்கும் இப்போ உள்ள நடைமுறைக்கும் வித்தியாசம் ஏதாவது சொல்லுவீங்களா? மக்கள் அந்த காலம், அந்த காலத்து மக்கள் எப்படி இருந்தாங்க, இன்னைக்குள்ள மக்கள் எப்படி இருக்கு?
இன்னைக்கு இந்த அதில் உட்காந்துருக்கோம். அன்னைக்கு நல்லா இருந்தாங்க, இன்னைக்கு இப்படி இருக்காங்க. நல்லா ஆமாம், ஒழுக்கமாக இருந்தாங்க.
அன்னை அன்னைக்கு நல்லா இருந்தாங்களா? இன்னை இன்னைக்கு நல்லா இல்லை.
இன்னைக்கு சட்டை போட்டுக்கிட்டு கோயிலுக்கு வராங்க.
அன்னைக்கு நல்லா இருந்தாங்க இல்லையா? இன்னைக்கு சட்டை போட்டுட்டு வராங்க. அன்னைக்கு போட சட்டை இருக்காது இல்லையா?
சட்டை போட மாட்டாங்க பெரியவங்கெல்லாம். எங்களை பெற்றவங்கெல்லாம் சட்டை போட்டு கல்யாணம் ஆகலாம். எங்களுக்கு
ச சட்டை போட மாட்டாங்க இல்லையா? ஆ ஆ சட்டை இருக்காது அவங்களுக்கு போடாது.
சாமி ஐயா தரமா ஐயா சாமி.
சரி தாயே, நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது கதை சொல்லுவீங்களா?
என்ன கதை தெரியாது சாமி, எங்களுக்கு தெரியாது சாமி.
தெரியாது இல்லையா? சரி, அந்த அம்மாவுடைய பேர் என்ன? அவங்களுடைய பேர்?
அந்த அம்மா நெய்யி.
ஆ
ஏ உன் பேர் என்ன பேருன்னு கேட்குறாங்க.
சரி சரி சரி, ஓகே, நான் இவங்கள்ட்ட கேட்கேன் இப்போ. சரி, பழைய காலத்து கதை ஏதாவது தெரியுமா?
ஒன்றும் தெரியாது.
பாட்டு ஒன்றும் தெரியாது. அந்த அந்த அம்மாட்ட கேட்டால் ஏதாவது சொல்லுவாங்களா?
காதே கேட்காது, காது கேட்காது.
ஒன்றும் தெரியாது, கதை கேட்காது இல்லையா? அவங்க பேர் என்ன? லட்சுமி.
லட்சுமி லட்சுமி.
சரி சரி சரி, அப்போ கதையை முடிக்கலாமா? சரி, இப்படி ஒரு டாட்டா சொல்லுங்க. வெற்றி உண்டாகட்டும். உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. ஓகே.
சரி சாமி.